Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். இந்த பிரச்சனை ஓயவே ஓயாதா? பாஜக மாநில தலைவர் பிரச்சனை ஒரு முடிவுக்கே வராதா அப்படின்ற ரேஞ்சில தான் பார்க்கப்படுது. பாஜக மாநில தலைவரா நயினார் நாகேந்திரனை சூஸ் பண்ணிட்டாங்க பாஜக மேலிடம். annamalai யை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க annamalai பதவியிலிருந்து விலகிட்டாங்க, nainar nagendran தலைவர் பதவியில் இருக்கிறார். இது ஸ்மூத்தா போயிருச்சா அப்படின்னா இல்லவே இல்லை. நீங்க பாஜகவோட வரலாறுலாம் எடுத்து பாருங்களேன். தமிழிசை சவுந்தரராஜன் தலைவரா இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பொன்னார் வந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்முருகன் வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா annamalai வந்தாரு. எல்முருகனுக்கு அப்புறம் annamalai வந்தோன்னே ஒரு மாபெரும் எழுப்புதலை காண்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே பேசுறாங்க. பாஜகவை பட்டி தொட்டி எங்கும் போய் சேர்த்தது வந்து பாத்தீங்கன்னா annamalai யுடைய பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக காரங்க நம்புறாங்க. ஆனா இந்த தலைவர்கள் எல்லாமே வந்துட்டு அடுத்தடுத்த தலைவரை பாஜக ஏத்துக்கிருச்சு. இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் பொன்னாருக்கு அப்புறம் தமிழிசை சவுந்தரராஜன், தமிழிசை சவுந்தரராஜன் பொன்னாரு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எச் ராஜா இருந்திருக்கிறாரு, இலகணேசன் இருந்திருக்கிறாரு. ஒவ்வொருத்தரும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா அடுத்தடுத்த தலைவர் வந்தது வந்து பாத்தீங்கன்னா பாஜக ஏத்துக்கிட்டாங்க. ஆனா இந்த தடவை annamalaiக்கு பிறகு nainar nagendran வந்தாரு. nainar nagendran எல்லாம் ஏத்துக்கிட்டாங்களா அப்படின்னா ஏத்துக்கவே இல்லை. இன்ன வரைக்கும் பாஜகக்குள்ள சலசலப்பு இருக்கு. தேர்தல் வரப்போகுது, கூட்டணி அமைச்சிட்டாங்க. முதல்ல கூட்டணிக்குள்ளேயே ஒரு சலசலப்பு இருக்கு. அந்த சலசலப்புகளை முடிக்கிறதுக்குள்ளே இப்ப கட்சிக்குள்ள சலசலப்பு வந்துருச்சு. இப்போ nainar nagendran என்ன பண்ணிட்டாரு, ஓப்பனாவே சொல்லிட்டாரு. ஒரு பூத் கமிட்டி மீட்டிங்ல ஓப்பனாவே சொல்லிட்டாரு, என்னை யாருமே மதிக்க மாட்டீங்க, போன் பண்ண ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டீங்க, எனக்கு வணக்கம் சொல்ல மாட்டீங்க, என்ன தலைவராகவே யாரும் மதிக்கிறது இல்லப்பா, ஏன்பா எனக்கு வேதனையா இருக்குப்பா அப்படின்ற ரேஞ்சில அவர் சொன்னார். உடனே இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா உடனடியா பதிலடி வந்தது. அப்ப தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போங்க, annamalai வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு annamalai தரப்புல இருந்து உடனே பதிலடி வருது. கொஞ்சமும் யோசிக்கல, உடனடியா சுட சுட வருது, தலைவர் பதவி ராஜினாமா பண்ணிட்டு போங்க சார், annamalai வரட்டும் அப்படின்ற ரேஞ்சில தான் சொல்றாங்க. சோ இப்போ இவங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா annamalaiயுடைய முற்றுமுதல் இருக்கதான் செய்யுது. annamalai அவர்கள் தலைவர் பதவியில இருந்தாலும் இங்க சீனியர்களுக்கு பிரச்சனை, இல்லைனாலும் சீனியர்களுக்கு பிரச்சனை அப்படின்ற ரேஞ்சில தான் பார்க்கப்படுது. தேர்தல் நெருங்குது. இந்த தேர்தல் நெருங்கிறதுக்குள்ள கட்சியை பலப்படுத்தணும். கட்சி இப்படி பிரிஞ்சு கிடந்துச்சுன்னா தேர்தலை எப்படி இப்ப எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்வீங்க? இப்போ பாஜகலயே annamalai ஆதரவாளர் வேட்பாளரா நிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், annamalaiயே நிக்கிறாருன்னு வச்சுங்களேன், நயினார் நாகேந்திரனுடைய ஆதரவாளர் என்ன பண்ண மாட்டாங்க, ஓட்டு போட மாட்டாங்க. நயினார் நாகேந்திரனுடைய ஆதரவாளர் விடுங்க, வானதி சீனிவாசன் ஆதரவாளர்கள், தமிழிசை சவுந்தரராஜன் ஆதரவாளர்கள், இன்னும் சீனியர்கள் ஏகப்பட்ட ஆதரவாளர் இருக்காங்க. இவங்க எல்லாருமே annamalaiக்கு வந்து பாத்தீங்கன்னா அகைன்ஸ்ட் தான் பாஜகக்குள்ள. இவங்க எல்லாம் எப்படி சேர்ந்து ஓட்டு போடுவாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இப்போ இவங்க இந்த தரப்புல இருந்து வேட்பாளர் நிப்பாட்டுறாங்கன்னா annamalai ஆதரவாளர்கள் எப்படி போடுவாங்க, ஓட்டு போடுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி. முதல்ல கட்சியை ஸ்ட்ராங் படுத்தணும், அதுக்கப்புறம் தான் நீங்க கூட்டணி பக்கம் வரணும். இங்க கூட்டணியும் ஸ்ட்ராங்கா இல்ல, கட்சியும் ஸ்ட்ராங்கா இல்லைன்னு சொல்லிட்டு தலையை பிச்சிட்டு உக்காந்துட்டு இருக்கிறார் மோடி அவர்கள். என்னதையா பண்றது, என்னதையா உங்களுக்கு பிரச்சனை? ஒரு தலைவர் முடிஞ்சிட்ட பிறகு இன்னொரு தலைவரை கொண்டு வந்து சேர்க்கும் போது அதை ஏத்துக்கிறது தானே என் மனப்பான்மை. ஏன்பா நீங்க ஏத்துக்க மாட்டீங்க, என்னதான் பிரச்சனை? அப்படி annamalai கிட்ட என்னதான் கண்டுட்டீங்க, nainar nagendran கிட்ட நீங்க என்ன காணல அப்படின்ற ரேஞ்சில தான் amitshah அவர்கள் தலையை பிடிச்சிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்காரு. டெல்லி ரொம்ப குழப்பமா இருக்கு. இப்ப என்னையா பண்ண சொல்றீங்க என்ன அப்படின்னு. ஒண்ணு annamalaiயை நாடு கடத்தணும், ஒண்ணு annamalaiயை தமிழ்நாட்டை விட்டு வெளியே தூக்கணும், இல்லையா திரும்பவும் தமிழ்நாட்டு தலைவரா மாத்துங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் பார்க்கப்படுது. இப்ப எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருங்க சார், இங்க வந்து annamalai அவர்களை தலைவரா போடுங்க, கூட்டணி எப்படி சூப்பரா வந்து வழி நடத்திட்டு போறாரு பாருங்க அப்படின்ற ரேஞ்சில தான் எல்லாருமே என்ன பண்றாங்க. இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்க, டெல்லிக்கு மெசேஜ் அனுப்புறாங்க. ஆனா இங்க கூட்டணி admk கூட்டணி உள்ள வந்ததுல, admk எடப்பாடி பழனிசாமி உள்ள வந்தார்ல, உள்ள வரும்போது வச்ச மொத நிர்பந்தம் என்னன்னா தலைவர் பதவியை மாத்தணும். ஏன்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி உடையறதுக்கு முழுக்க முழுக்க காரணமா யார் இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா annamalai தான். annamalai வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்கிறத பிடிக்கவே இல்லை. அவருக்கு தெரிஞ்சிருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்கு வங்கி இல்ல, ஓபிஎஸ்க்கு தான் வாக்கு வங்கி அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சது. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி நம்ம உள்ள உக்காந்துட்டா அது நம்மளுக்கு பெரும் ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதுனால எடப்பாடி பழனிசாமி வேண்டாம் அப்படின்ற ரேஞ்சில annamalai அவர்கள் இருந்தார். இவ்வளவு ஏன் சபதெல்லாம் போட்டாரு, admk பாஜக கூட கூட்டணி வச்சா அடுத்து என் தலைவர் பதவியை நான் ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சபதெல்லாம் போட்டாரு. போட்ட மாதிரி என்ன பண்ணாங்க, admk பாஜக கூட்டணி சேர்ந்துச்சு, இவரும் தலைவர் பதவியில வந்து ராஜினாமா பண்ணிட்டாங்க. இவரா பண்ணல, பண்ண வச்சுட்டாரு, எடப்பாடி பழனிசாமி பண்ண வச்சுட்டாரு, அதான் உண்மை. ஆனா அது இப்படி போயிருச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து என்னன்னா, இப்போ annamalai அவர்களை நீங்க தூக்கிட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி சொல்லி நீங்க annamalai பதவியை தூக்குறீங்களா, அது எப்படிங்கன்னு சொல்லிட்டு தான் annamalaiயுடைய ஆர்மிகள், வார் ரூம்கள், இன்னும் பல அவருடைய சோல்ஜர்ஸ் எல்லாம் இருப்பாங்களா, அவங்க எல்லாருமே என்ன பண்ணாங்க, போர்க்குடி தூக்கிட்டாங்க. இப்ப என்னன்னா நயினார் நாகேந்திரனை மதிக்கிறதே இல்லை, தலைவராகவும் மதிக்கிறது இல்ல, ஒரு எம்எல்ஏவும் மதிக்கிறது இல்ல, ஒரு சீனியராகவும் மதிக்கிறது இல்ல. நீங்க என்னப்பா பேசுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, நிறைய பேர் என்ன பண்றாங்க, உட்காந்துருக்காங்க. ஒரு பூத் கமிட்டி மீட்டிங்ல கூட அவர் பேசுறதை சரியா கேட்க மாட்டாங்க. எதனா ஒரு விஷயம் அவர் வணக்கம் சொல்ல மாட்டாங்க. அவர் கேட்ட ஒரு ஃபோன் கால் வந்தாலும் அதை மதிக்கிறது இல்லை, எடுக்கிறது இல்லை, யாருமே சரியா ரெஸ்பான்ஸ் பண்றது இல்லை. அப்ப எதுக்கு நான் தலைவரா இருக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்கும்போது தான் நீங்க கிளம்புங்க, annamalai திருப்பி அந்த இடத்துல போடுங்க அப்படின்ற ரேஞ்சில தான் பாஜக தரப்புல இருந்து என்ன பண்ணாங்க, நிறைய பேர் annamalai ஆதரவாளர்கள் பதிலடி கொடுத்துட்டு வராங்க. சோ பாஜகல தலைவர் பிரச்சனையே பெரிய பிரச்சனையா தலைவிரிச்சு ஆடுது, இதை சரி செய்ய முடியல. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, பாஜக admk கூட்டணி திமுகவை வீட்டுக்கு அனுப்புவேன், திமுக வீட்டுக்கு அனுப்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, கங்கணம் கட்டுறாங்க. முதல்ல கூட்டணியை உறுதிப்படுத்துங்க, அவர் ஸ்ட்ராங் படுத்துங்க. முதல்ல உங்க கட்சி தலைவர்களை முதல்ல வந்து அந்த பதவியில இருந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ராங் படுத்துங்க. அதுக்கப்புறம் மூன்றாவது வீட்டு பிரச்சனைக்கு வரலாம். முதல்ல உங்க வீட்டு பிரச்சனையை நீங்க பார்க்கல, உங்க தோழர்கள் வீட்டு பிரச்சனையை பார்க்கல, அது கூட அடுத்தவங்க வீட்டுக்கு வந்துட்டீங்க, என்னையா உங்களுடைய பிரச்சனை அப்படின்ற ரேஞ்சில தான் பார்க்கப்படுது. இப்ப என்னன்னா nainar nagendran என்ன பண்றாருன்னா, நான் எதுக்குப்பா தலைவரா இருக்கணும், தலைவரா நான் இருக்கல, நீங்க யாரை தலைவரா வச்சுக்கிறீங்களோ வச்சுங்கன்னு சொல்லிட்டு டெல்லிக்கு மெசேஜ் அனுப்ப போறதா தகவல் வந்திருக்கு.
அடுத்தபடியா இங்க நயினார் நாகேந்திரனை தவிர்த்துட்டு annamalai அவர்கள் திரும்பவும் உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்த தலைவரா annamalai வருகிறார் அப்படின்ற ஒரு செய்தி ரொம்ப பரவலாவே என்ன பண்ணிருக்கு, பரவிட்டு இருக்கு. இது உண்மையா அப்படின்னா கொஞ்சம் வந்து யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்கு. ஏன்னா இது annamalai ஆதரவாளர்கள் தான் இந்த விஷயத்தை வந்து என்ன பண்றாங்க, கலப்பி விட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே nainar nagendran வேதனைப்பட்டார், அவர் தலைவரா மதிக்கல, அவரு போன் பண்ணா எடுக்கிறதுல அவருக்கு வணக்கம் சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேதனைப்பட்டார். ஆனா அதுக்குன்னு தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிடுவாரா நயினார் நாகேந்திரன்? இல்லவே இல்லை. இங்க பாஜக ஒரு கணக்கு போட்டாங்க. என்னன்னா, தென் மாவட்டங்களை நம்ம கவர் பண்ணோம்னா முக்குலத்தோர் சமுதாயத்திலிருந்து ஒருத்தர் தலைவராக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் nainar nagendran என்ன பண்ணாங்க, சூஸ் பண்ணாங்க. ஏன்னா இப்போ மேற்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது கொங்கு பெல்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா annamalai வச்சு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு சிலர் கவர் பண்ணிட்டாங்க. சோ then மாவட்டங்களை நம்ம கவர் பண்ணோம்னா அது முக்குலத்தோர் சமுதாயத்திலிருந்து ஒருத்தர் வேணும் அப்படின்றதுக்காக தான் nainar nagendran சூஸ் பண்ணாங்க. சோ ஆனா இப்போ பாஜக நயினார் நாகேந்திரனை மாத்திருவாங்களா அப்படின்னா அது மாத்த மாட்டாங்க அப்படின்றது தான் நிதர்சனம். வேணா ஒண்ணு பண்ணலாம், எலெக்ஷன் வரைக்கும் பார்க்கலாம். எலெக்ஷன்ல எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல, எதிர்பார்த்த வாக்கு வங்கி கிடைக்கல அப்படின்னா தலைவரை மாத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. மீண்டுமாய் அந்த இடத்துல annamalai வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தோத்தாலும் கணிசமான வாக்கு வங்கி என்ன பண்ணாரு, கொண்டு வந்தாரு annamalai அவர்கள். அவருடைய தேர்தல் வியூகம், கூட்டணி வியூகம், அதனால என்ன பண்ணாரு, தேர்தல் அந்த வாக்கு வங்கி என்ன பண்ணாரு, உயர்த்தினார். பாஜகவுடைய வாக்கு வங்கியை உயர்த்தினார். ஆனா தேர்தலை தோத்துட்டாரு. சோ இதுவா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிசப்பாயின்மெண்ட் தான் இருந்தது. ஆனா வாக்கு வங்கியை உயர்த்திட்டாருப்பா அப்படின்ற ஒரு ரேஞ்சில கொஞ்சம் சமாதானமா இருந்தாங்க. ஆனா இப்போ admk உள்ள வரும்போது, எடப்பாடி பழனிசாமி உள்ள வரும்போது annamalai வேண்டாம் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்தினாலதான் annamalai யை மாத்துனாங்களே கண்டி. ஆனா பாஜக முழு சம்மதத்தோடு annamalai யை மாத்துனாங்கன்னா இல்லவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி வச்ச நிர்பந்தத்தினாலதான் annamalai யை மாத்துனாங்க. சோ இந்த ஒரு வருத்தமும் annamalai அவர்களுக்கு இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. சோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது இப்போதைக்கு தேர்தல் முடிகிற வரைக்கும் nainar nagendran தான் தலைவர், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல. பாஜக இது ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க, nainar nagendran மாத்துற மாதிரி இல்லவே இல்லை. ஒருவேளை எலெக்ஷனுக்கு அப்புறம் நம்ம எதிர்பார்த்த தொகுதியில் நம்மளுக்கு கிடைக்கல, வாக்கு வங்கி வந்து கிடைக்கல அப்படின்னா அப்ப வேணா மாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தார்மீக பொறுப்பெடுத்து நானே தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா பண்றேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு அவரை கொண்டு வந்துடலாம். அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருங்க annamalai சார் அப்படின்றதான் டெல்லி தரப்புல இருந்து என்ன பண்ணிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. சோ இதனால annamalai அவர்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கப்பா, நம்ம தலைவர் பதவி வரணும்னா நம்ம ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அது செகண்டரி, தலைவர் பதவி நம்ம வரணும். அதனால இப்ப எலெக்ஷன்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா annamalai ஆதரவாளர்கள் சைலண்டா வந்து என்ன பண்ணாங்க, அதிமுகவுக்கு எதிராக வந்து என்ன பண்றாங்க, வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜகவிலே ஒரு சில இடங்களுக்கு எதிராக வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்றது தான் நிதர்சனம் உண்மையா இருக்கு. ஒருவேளை பாஜக எதிர்பார்த்த தொகுதியில வின் பண்ணல, எதிர்பார்த்த வாக்கு வங்கி வாங்கல அப்படின்னா annamalai யை வந்து என்ன பண்ணுவாங்க, தலைவரா மாத்திட்டு நயினார் நாகேந்திரனை தூக்கிடுவாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ தலைவர் பதவி மாத்துவாங்க அப்படின்றதெல்லாம் பாஜக இது விரும்பாது அப்படின்றத எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா எலெக்ஷன் நெருங்கிருச்சு. இப்ப நீங்க தலைவரை மாத்தினீங்கன்னா ஏகப்பட்ட குழப்பங்கள் வரும். அதனால எதுக்கு வேண்டாம், எலெக்ஷன் முடிட்டோம், அதனால வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணிருக்காங்க, அதை வெயிட் பண்ணி வச்சிருக்காங்க. அது வந்து கிடப்புல போட்டிருக்காங்க. எப்போனாலும் தூசி தட்டி எழுப்பி நயினார் நாகேந்திரனை தூக்கிட்டு annamalai அவர்களை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி பேசப்படுது. என்ன நடக்குது அப்படின்ற பொறுத்து வந்து பார்க்கலாம். nainar nagendran ரொம்ப வேதனைப்பட்டிருக்கிறாரு. என்ன தலைவரை யாரும் மதிக்கிறது இல்ல, என் போன் காலை யாரும் எடுக்கிறது இல்ல, எனக்கு வணக்கம் சொல்றது இல்ல, என் பேச்சு யாரும் கேட்கறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா annamalai தரப்புல இருந்து திரும்பவும் annamalai அவர்களை தலைவராக கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு பேச்சுகளும் அடிபட்டிருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.